கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 3 பேர் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு நடத்தி தடயங்களை சேகரித்து வருகின்றனர். காவல்துறை அதிகாரிகளும் நேரில் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். விரிவான தகவல்களை செய்தியாளர் நேசராஜ் வழங்க கேட்போம். நேசராஜ், தகவல்கள் என்ன?
வணக்கம். கோவை விமான நிலையம் பின்புறம் நேற்று முன்தினம் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த 3 பேரை போலீசார் 7 தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர். இந்த நிலையில் துடியலூரை அடுத்த வெள்ளக்கிணறு செல்லும் வழியில் குற்றவாளிகள் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனை அடுத்து காவல் ஆய்வாளர்கள் அர்ஜுன் மற்றும் ஞானசேகர் தலைமையில் பதுங்கி இருந்த குற்றவாளிகளை பிடிக்கும் போது குற்றவாளிகள் தலைமை காவலர் சந்திரசேகர் என்பவரை அரிவாளால் தாக்கியுள்ளனர். இதனை அடுத்து போலீசார் தற்காப்புக்காக 3 பேரையும் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்கின்ற தவசி, சதீஷ் என்கின்ற கருப்புசாமி, கார்த்திக் என்கின்ற காளீஸ்வரன் குற்றவாளிகள் என விசாரணையில் தெரிய வந்தது. குற்றவாளிகள் 2 பேரை 2 கால்களிலும் ஒரு குற்றவாளியை ஒரு காலிலும் சுட்டு பிடித்துள்ளனர். சுடப்பட்ட இடத்தில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்காக நிறுத்தப்பட்டுள்ளனர். தற்போது சம்பவ இடத்தில் தடவியல் போலீசார் அங்கு படிந்துள்ள இரத்த கரைகளை சேகரித்து வருகின்றனர். சம்பவ இடத்திலிருந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் சுற்றளவில் போலீசார் யாரையும் உள்ளே வர அனுமதிக்காமல் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.